கல்லுக்கழகு ஆலா புலாக், மண்ணுக்கழகு எம்சன். வான வாத்த முதல் சிரிக்கிறாங்க.
இல்ல, நீ அவ்வளவு அழகா வாழ்த்துற.
கம்முன்னு இருப்பா, வாத்த முதல் சிரிக்கக்கூடாது.
ஆஹா,
கல்லுக்கழகு ஆலா புலாக், மண்ணுக்கழகு எம்சன், சோறு கழகு ரேஷனரிசி, கஞ்சி கழகு புழுங்கலரிசி, பொங்கலு கஞ்சி கழகு நொய்யரிசி, பொங்கல் கழகு புழுங்கலரிசி.
ஆ ஆமா. ம்.
அப்படி என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரீஷியன் ஐயா அவர்கள் எனக்காக நான் 2 டியூப் லைட்டும் 3 போக்கஸும் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். ஐயா
குடிகார பசங்களா எப்பவும் அதே சில்லறை தானா, எப்பவும் அதே சில்லறை தானா? ஏன்டா குடிச்சு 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 குடும்பத்தா கெடுக்கிறீங்க?
ரவை கூட அடிச்சா சப்புன்னு கூட தெரியல தெரியுமா?
அவருக்கு
எதை போய்
சும்மா சும்மா புடிச்சின்னு இது பண்ணி கிடக்குறேன்.
சப்பு தெரியாதுடா. அவருக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது, சப்பெல்லாம் தெரியாது அவருக்கு.
டாய் விடுங்கள். டாய் போனால் போகட்டும் விடுங்கள்.
என்ன போனா போகட்டும், எங்க போகட்டும்?
அப்பா இன்னும் இன்னும்
என் பலா பூவே என்னை சேவ் பண்ணுங்கள்.
ஆமா, அதுதான் அங்கிருந்து வந்து இன்னும் ஒரு மணி நேரம் வந்து போடணும்டா மாலைய.
பத்திரம் பத்திரமா வச்சிருந்தா இல்லையா?
எப்பயோ போடுறான் பாரு மாலை வந்து. எப்ப வருவான் பாரு இவன்.
ஆமாங்க.
பாருங்கள் இங்கே இருவரும்.
ஆ ஆ
சரி, உங்களை நான் ஒருபோதும் தவறாக நினைக்கவே மாட்டேன்.
ஆ
நீங்கள் அருகாமையில் இல்லை என்றால் நீங்கள் இருவருமே ஒரு விகட கவிகள்.
ஆ ஆ நாங்க ஆமா விளையாட்டு கருவிங்க, நீ சுட்டு தோன்று விளையாட்டு குருவிங்க
எதை போய் அது கிடையாதுடா.
ஏய் யார் அவன்?
நீங்கள் இருவரும் இல்லை என்றால் எனக்கு பொழுது போவதே கிடையாது.
போகாது.
ஓஹோ,
பொழுது போவதும் பொழுதை கொண்டு வருவதும் நீங்கள் தான்.
சரி ரவை ஆன்ஸ் இருந்தா கூட போட்டு நான் அப்படியே ஜாலியாக பேசுவோமே.
எதுக்கு? ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன ஆன்சு தானே கேட்டேன், அதுக்கு என்ன பேந்து பேந்து மொய்க்கிறோம்மா.
எல்லாம் கூலி பந்தா கொடு.
ஏ வெப்பன் வச்சுக்கிறா
இந்த பேரெல்லாம் யாரா கண்டுபிடிச்சாண்டே?
எங்க ஐயாங்க தான்.
சரி வாருங்கள் இங்கே. டேய், நாம் எங்கு வந்திருக்கிறோம் தெரிகிறதா உங்களுக்கு?
நம்ம இப்போ வந்து அணில அடிக்கும் கூத்து மேல கூத்து அடிங்கிறோம்.
ஆட மூதேவி பயல்களே, அணிலாடியில கூத்தாடுறது எனக்கு தெரியாதா?
ஏய் என்ன கல்சோ துண்டு இல்லை இல்லை நீங்க கீசிருவோம் உன்ன.
டேய், அணிலாடி என்பது மிக தெய்வீகமான ஒரு கிராமம்.
ஆ
ஆமாண்டா, அம்மன் இருக்கிறவர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் வீட்டிருக்கிறார்கள்.
ஆன்றோர்களே சான்றோர்களே ஐயாவை போன்றவர்களே
எவ்வளவு அழகா என்ன சொல்றாங்கன்னு கவனிக்கிறாங்க.
தூங்காதா தூங்காதா.
ஏண்டா, நற்றாமர கழுத்து நல்ல அன்னம் சேர்ந்தால் போர், கற்றாரே கற்றார் காதுருவர்.
ஏய் கற்றாரே கற்றா தமிழ் புலர் வந்துக்கிறாரு இப்ப. ஆமா
ஆடா பாவிகளா, டேய்
தமிழ் இருங்க, தமிழ் புலர் ஏதோ கவிதை சொல்ல போறாரு.
ஏண்டா இது தெரியலடா உங்களுக்கு?
நீ சொல்லு, நீ சொல்லு அப்பா. யாகாவராயன நீ வாக்கா நான் வாக்கா.
ஏய் என்னடா?
என்னடா என்னத்தான்
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை
ஐயோ ஐயோ,
என்று சொல்லியிருக்கிறார். இவன் என்ன குழப்பறான் பாரு அது உள்ள.
அவன் புறம்போக்குங்க அவன்.
இந்த குரல் யார் எழுதுனது?
ஏய் டேய் புறம்போக்கு இருறா, நான் என்ன தப்பா சொல்லிட்டு நடிச்சுங்க கிடக்குற போட்டுனே.
என்னடா?
நீ என்ன கொண்ட சொல்லு இப்ப மறுபடியும்.
யாகாவராயனு நீ
யாகாவார் ஆயினும் நாகார்க்க சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு
எவன் சொன்னான்?
ஏய்
தெய்வ புலவர் பொய்யாமொழி.
நீ வேற, அது சீவக சிந்தாமணி சொன்னது.
யாரா அவன்?
அவராயினும் உன் வாய்க்கா என் வாய்க்கா அவ வாய்க்கா 3 பேர் வாய்க்காலும் தண்ணி விட்டு பார்த்து சொன்னாரு.
ஆமா, ஏமாந்தா பாசலாம் தான் பாக்குற நீயும். உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கா? நீங்க சொன்னீங்க அந்த குரல் யாரு எழுதினது?
திருவள்ளுவரா பொய்யாமொழியர்.
எத்தனை குரல் எழுதினாரு?
1330 குறள், 33.
அட போங்க அப்படி. நான் என் குரல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க அப்படியே இந்த உயிர்ந்து செத்துருவீங்க நீங்க.
என்னடா சொல்ற?
என்ன சொல்ற நீ?
அவ்வளவு மனப்பாடமா?
ஆமா, என்ன குரல் தெரியும் உனக்கு? ஏ யாராவா
அதுதான் தூங்கிட்டானா?
என் குரலை கேட்டு.
ஏண்டா? சரி பரவாயில்லை. அவர் எத்தனை குறள் எழுதினாரு?
எத்தனை குரல் எழுதினாரா?
எத்தனை எழுதினாரு?
அவர் மூணே குரல் தான் எழுதினாரு எனக்கு கத்து கொடுத்தவர்.
சரி, அதுல ஒரு குறள் சொல்லு போதும்.
என்ன குரல்?
ஒன்னு சொல்லு போதும்.
கற்க கசடற கண்டக்டர் விசிலடிக்க பஸ் நிக்க அதற்கு தக.
எந்த புத்தி போனாலும் போவேன், லட்ச புத்தி போவாதுன்னு போதா பத்தியா உனக்கு?
செல்வத்துள் செல்வம் திருமதி செல்வம் மீண்டும் சன் டிவியில் போடப்படும்.
ஏன் நீ மட்டும் தான் சொல்.
யாகாவா ராயனும் நாகாக்க யாராவது இருந்தா வாங்க காவாய்க்க போகலாம்.
காவாய்க்கா போலாம்.
ஆமா, அடக்கம் அமரல் உயிக்கும் அடக்கம் அப்படி அன்றாயிரம் கீக்கும்.
ஏன் நீ மட்டும் தான் சொல்லுவியா?
வேணாம் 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 வேணாம்,
கீக்கும் கீக்கும் வழி விடா வழி விடா.
என்னடா
தேவையில்லை தேவையில்லை.
ஆமா ஆமா.
கேட்டுருவேன் உன்னை.
நான் சூத்த நீ
உன் சூத்தக்கு
திருக்குறள் சொல்றானா? திருக்குறள் பொட்ட மாதிரி சொல்ற. சீனா சுட்ட கருவடை நான் என்ன ஆணு நக்கணும் தெரியுமா? என்ன ஐயாவ?
ஏய்
இங்க வாடா, இங்க வாடா.
எனக்கு நல்லவனுக்கு தாலி கட்டணும் என்ன அடிக்க மாட்டான்.
எனக்கு ஒன்னும் கல்யாணம் ஆகல, சூத்த முடியுமா?
நல்லவனுக்கு சொன்னா என்ன அடிக்க மாட்டான்.
வாங்க வாங்க வாங்க. போதும் இருந்தாலும் நல்லது.
ஆமாங்க.
இந்த மரகத நாட்டை மரகத மன்னன் என்று நான் செங்கோல் ஓட்டி வருகிறேன்.
இதை நம்ம கதை கேட்டப்போ ஐயா கதை கேட்போம். சும்மா சும்மா ஒரு வாயில எதனா விட்டு நேர் பண்ணு.
ஆமா, ஏமாத்தான் செய்வீங்கடா. அத செங்கோல் ஓட்டி வருகிறேன்.
நீ பேசுங்க, நீ பேசு. ஐயா கம்மனி ராண்டி, உனக்கு என்ன என்ன அம்மா பேரு வாயே
அப்படி இருக்கும்.
என்ன சொல்லுங்க ஆயா? நீ கூத்து கம்மனு உட்காந்து பார்க்க முடியாது உன்னால.
கம்மனு இருக்க மாட்டே பாருங்க.
விடுறா விடுறா. அப்படி என்ன சொல்றாங்க?
நான் என்ன சொல்லிக்குது பாரு, வந்ததுல இருந்து எங்க 2 பேரும் போட்டு போட்டு அடிச்சுங்கிறான். அவன் மூஞ்ச போறான். ஏன்
அவங்க சொன்னாங்களா?
கம்முனே கம்முனே இருக்க மாட்டேன்.
அங்க சொல்றது உனக்கு இங்க வந்து கேக்குது உனக்கு.
கேக்குது.
ஆயா அந்த தலைக்கு டை அடிக்க கூடாது.
யாரா பாருங்க.
நீ ஏறி வேலை பண்ற, என்ன பண்ற?
வாருங்களுக்கு. மரகதபுரி நாட்டை மரகத மன்னன் என்ற குறையில்லாமல் சிறப்போடு நான் செங்கோல் ஓட்டி வருகிறேன்.
ஆமாங்க.
என் ஆட்சி ஏதாவது குறை இருக்க முடியுமா?
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
குறை என்பதே கிடையாது.
நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் சிறப்போடு நான் பணியாற்றி வருகிறேன்.
ஆமா.
ஆனால் எனக்குத்தான் மாபெரும் குறையாகிவிட்டது.
என்னங்க
ஐயோ, உங்க வாழ்க்கையில யார் குறை விட்டது? வேற உள்ள
அது கிடையாதுடா, குறையாகிவிட்டது. முதல் திருமணத்தை செய்தேன், குழந்தை பாக்கியமே இல்லை என்பதற்காக இரண்டாம் வாரமாக ஒரு மனைவியை நான் திருமணம் செய்தேன்.
அடக்கடவுளே,
அவளுக்கும் குழந்தை கிடையாது.
சைலண்ட். ஐயாவுக்கு புள்ள இல்லை, நீ எவ்வளவு வெம்புறாரு, கம்முன்னு இருங்களா.
இருந்தாலும் நான் அழைத்த வண்ணமாக சென்று என்னுடைய மனைவியை அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும்.
ஐயாவே ஐயாவே, அம்மாவுக்கு தான் புள்ள இல்ல.
என்னப்பா?
இரடே, அம்மாவுக்கு தான். ஆட ஆள் நினைச்சிங்க ரொம்பலாம். அம்மாவுக்கு தான் புள்ள இல்ல, உனக்கு குடும்ப புள்ள இல்ல.
யார் நான் பொம்பளை அவ பாப்பா, நான் பாப்பா பொம்பளை. டேய்,
எது கேட்டாலும் போய் பேசிக்கிறாண்டி அம்மாவா.
நான் அழைத்த வண்ணமாக சென்று அரண்மனையில் அழுது கொண்டே இருக்கிறார் என்னுடைய மனைவி.
பொண்டாட்டி நான் பார்த்து நானாவது புள்ள கொடுக்க முடிஞ்சா கொடுத்துட்றேங்க.
ஆமா, அவருக்கு நல்லதொரு ஆறுதலை சொல்லி
எப்படி அம்மாவுக்கு தான்.
யாருக்கு போய் அது மாதிரிதான் உன்ன மாதிரி நிறைய பேர் அப்படிதான் சுத்திங்கிறான்.
தப்பா தப்பா நினைக்காத. நான் 4 புள்ள பெற்று வச்சுக்கிறேன், அதுல ஒண்ணு உனக்காக எடுத்து கொடுக்க மாட்டேனா?
அதுக்கும் ஒரு மனசு வேணும்டா.
பேசாம இப்படி செய்யா.
எப்படி?
அம்மா மாட்டு ஆஸ்பத்திரி பக்கத்து போனேன்.
எதுக்குடா எதுக்குடா எதுக்கு?
ஏங்க அங்க பொண்ணு அருமையா புள்ள கொடுக்குறாங்க.
நான் கொடுக்குறேன் உனக்கு, உனக்கு வந்துடும் இப்போ.
சத்தியமா தான், நீ ஒண்ணும் தப்பா நினைக்காத.
இப்போ 8 மாசமா இருக்குது, வந்துடும் இப்போ. எப்படி?
அப்படியே அம்மாவை கையை பிடிச்சிக்கிட்டுன்னு பொடி நாடியா போனேன்னா மாட்டு ஆஸ்பத்திரி முன்னாடி ஒரு கம்பி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கம்பி சந்து உள்ள லைன்ல உள்ள விட்டுறதுக்கு அம்மாவை லைன்ல போச்சுன்னா பின்னாடி கொட்டாக்குதுங்க.
ஏய்,
அந்த கொட்டாவுல நாட்டு மருந்துக்கிறாரு. அவர் பேர் சுக்காலிட்டி டாக்டர்.
என்ன சுக்காலட்டியா? இந்த பேர்லாம் எங்கடா கண்டுபிடிக்கிறீங்க?
ஆமா, அதெல்லாம் வாயில வர்றதுக்கு.
சரி சரி, அங்க போனா குழந்தை உண்டு.
அங்க போனாருன்னா உள்ள கையை விட்டு பார்த்தாருன்னா புள்ள வந்து. இரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அம்மா வரட்டும், அம்மாவை பார்த்து நான் புள்ள இருக்குமா இருக்காதான் நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்.
சரி, இருந்தாலும் பேசிக்கூடாத நேரம் போவது தெரியாது.
ஆமா, இப்பவே உன் பொண்டாட்டி நான் போவா?
என்னுடைய மனைவி சந்திக்க வேண்டும். ஏன் ஒரு மணி நேரம் பொறுத்தான் போய் அவகிட்ட.
இன்னைக்குன்னு பார்த்து நான் மாத்திரை வேற போட்டுன்னு வரல.
என்ன மாத்திரை? என்ன மாத்திரை போட்டு வரல?
சொக்கு மாத்திரை தான்.
செக்ஸ் மாத்திரை எதுக்குடா?
ஏய், விக்ஸ் மாத்திரா கம்யூனிட்டி அது.
ஆ, விக்ஸ் மாத்திரை, விக்ஸ். ஒரே ஜலதோஷமா மூக்குல சளி பிடிச்சிங்குதுங்க.
ஏன்டா செக்ஸுக்கும் விக்ஸுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல.
மூக்குல சளி பிடிச்சிங்குதுங்க.
வேற எங்க பிடிக்கும் சளி?
அதனால தான் அந்த விக்ஸ் மாத்திரை போட மாட்டேன்.
சரி,
விக்ஸ் மாத்திரை போடுங்க. கிச்சு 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 கிச்சு.
ஒண்ணு மூட்டாத போய் என்னுடைய மனைவி நடத்துவா. டேய், உறுதுணையாக நீ செல்ல வர
ஏய், ஐயா சொன்ன மாரி ஐயா பொண்டாட்டிகிட்ட போகணுமாடா?
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் ஒரு பேர் வாய்ச்சிட்டு வரேன்.
நான் தான் சொல்றேன், நீ என்ன கூட சொல்றவன்.
நான் ஒரு
நான் சொன்னா நின்னு வேடிக்கை மட்டும் பாரு.
ஏன் நீ சொல்ற மாதிரி எனக்கு சொல்ல தெரியாது? எனக்கு குரல் தெரியாதா?
யாருக்கு
ஏன் நீ வாய்த்துற மாதிரி எனக்கு வாய்த்த தெரியாதா?
ஒரே ஒரு குரல் சொல்றா.
நான் வாய்ச்சிட்டு போவான்.
என்ன எப்படி வாழ்த்துவ?
இப்போது பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தைச் சேர்ந்த nagathamman nadaga mandramத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பரவாயில்லடா. ஓஹோ,
கல்லுக்கழுகு ஆலா புலாக் மண்ணு கழுகு அம்சன் வான மாற்ற முதல் சிரிக்கிறாங்க.
இல்ல நீ அவ்வளவு அழகா வாழ்த்துற.
கம்மன் இருப்பா, வார்த்தை கொஞ்சம் சிரிக்கக்கூடாது.
கல்லு கழகு ஆலா புலாக், மண்ணு கழகு எம்சன், சோறு கழகு ரேஷன் அரிசி, கஞ்சி கழகு புழுங்கலரிசி, பொங்கலு கஞ்சி கழகு நொய்யரிசி, பொங்கலு கழகு புழுங்கலரிசி அப்படி என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரீஷியன் ஐயா அவர்கள் எனக்காக நான் 2 டியூப் லைட்டும் 3 போக்கஸும் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்.
ஆ ஆமா. ம்.
ஐயா அவர்கள் காலையில் கொடுக்கவில்லை என்றால் போக்கஸை உடைக்கப்படும், பல்பை கடிக்கப்படும்.
ஊருக்கு ஊர் தான் ரெண்டு சேரும் லைட்டும் உடைக்கிறீங்க. மண்ணு கிழக்கு எம்சின்ட்டு ஆலோ பிளாக் மூதேவி பையன்.
வாய வச்சுக்கா.
போடா, என்னுடைய மனைவி அழைத்தவா.
போனா.